வெறும் இரநூத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
எண்பது ரூபா.
வித்தியாசமான காம்பினேஷன், வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய் மட்டுமே. இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
இதுவுமே டூ ஃபிஃப்டி தானா?
ஆமாம், அதனால தான் சொன்னேன் பூனம் இது பிராஸ் லாங் பார்டர் மட்டும் கிடையாது, இதுவும் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.
வாவ். வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ
வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய். நார்மல் வாஷ் தான். இதில் இருக்கிற அத்தனை கலர்ஸுமே சூப்பரான கலர்ஸ். இதில் இதோட காஸ்ட் வந்து வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து சாரி பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய்.
வேற லெவல்.
என்னடா அக்கா ஃபஸ்ட்டே விலையை சொல்லிட்டாங்கன்னு யோசிக்காதீங்க. முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான சாரி. வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு லாங் பார்டர் நம்ம கடையில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
டூ ஃபிஃப்டி மட்டும்.
நம்மளால முடியும். இது வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். தொண்ணூத்தொம்பது ரூபாயில இருந்து சேலை கொடுத்துருவோம்.
ஓ, நைன்டி நைன் ருபீஸ் தானா? சூப்பர்க்கா.
ஆமாம், நம்ம கடையில் எப்பயுமே
இது வந்து நம்ம ரம்ஜான்காக ஆஃபரா இல்லை எப்பவுமே நம்ம கடையிலையா?
நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர்.
வணக்கம், welcome to Gayu Madurai Shopping. So Surat விலைக்கே வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. பட் எங்கே வாங்க முடியும் அப்படிங்கிறது தெரியல. பட் இங்கே வாங்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆமாங்க, மதுரையில் இருக்கக்கூடிய Thoorigai Textile தான் வந்திருக்கோம்.
மதுரையில் இருக்கக்கூடிய சின்ன சொக்கி குளத்தில் இருக்கக்கூடிய சுவாசிகா ஃபர்னிச்சர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அண்டர் கிரவுண்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். சுருக்கமாக சொல்லணும்னா விஷால் தி மால் அந்த பெரிய பில்டிங் தெரியும் இல்லையா, அந்த விஷால் தி மாலுக்கு அப்படியே முந்தின சந்துங்க. அதாவது டூ வீலர்ஸ் இதெல்லாம் வந்து கூட பார்க்கிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது இந்த சந்தோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி சாலை அப்படின்னு போர்டு கூட வச்சுருப்பாங்க. இந்த ராமமூர்த்தி சாலையில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருங்க, எங்கேயுமே டர்ன் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருங்க. அண்ட் உங்களோட ரைட் ஹேண்ட் சைட் பார்த்துட்டே போயிட்டே இருங்க. போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து Thoorigai Textile அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமிலி ஷாப் வரும். Surat போகாமலே இங்கே நீங்கள் Surat விலையில் உங்களால் ட்ரெஸ்ஸஸ் மொத்த குடும்பத்துக்குமே வாங்க முடியும், ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில். அண்ட் இந்த வீடியோவில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்க போகிறாங்க. அண்ட் இந்த ஷாப்க்கு இன்னொரு வழியாகவும் வரலாம். நீங்கள் லேடி டோ காலேஜ்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரும்போது வாழை கேட்ரின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஃபேமஸான ஒரு ஷாப். அந்த வாழை கேட்ரிங்க்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ரோடு போகும். அந்த ரோட்டில் போகவும் லெஃப்ட் கட் பண்ணிங்க அப்படின்னா அகைன் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா Thoorigai Textile.
வணக்கம் அண்ணா. சூப்பர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓகே சூப்பர். உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் சுரேஷ்கா.
மதுரையில் நம்மளோட ஷாப் எங்கே இருக்கு?
மதுரையில் நம்ம ஷாப் வந்து Thoorigai Textileக்கா, Chinna Chokkikulam, Vishal de mall two wheeler park பண்ணுற சந்தில் முன்னாடி இருந்தீங்கன்னா ராமமூர்த்தி சாலைன்னு போர்டு போட்டிருக்கோம். அந்த ராமமூர்த்தி சாலையில் உள்ள நேராக வந்தீங்கன்னா ஒரு இருபது பில்டிங் தள்ளி ரைட் சைடு நம்ம கடை வந்து Thoorigai Textile ஃபேமிலி சாக்கா மிக பிரம்மாண்டமாக திறந்துருக்கோம்.
அண்ட் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஷாப்பாக வந்து இருக்கும். பட் இங்கே மேலே வந்து ஸ்பெஷலாக கிட்ஸுக்கும் மென்ஸுக்கும் வந்து நியூவாக வந்து ஷாப் ஓப்பன் பண்ண பண்ண போ போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து இன்வைட் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காகவே உங்களுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ போடுவாங்க. ஸோ அவங்களோட சேனல் லிங்க்மே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ரம்ஜானுக்கு வந்திருக்கக்கூடிய செம்மையான மாசான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நம்ப முடியாத ஒரு விலையில அக்கா நமக்கு வந்து எல்லாமே நமக்கு வந்து சாரீஸ் எல்லாமே காமிக்க போகிறாங்க. ஆனால் உங்ககிட்ட உள்ள ஆஃபர் கலெக்ஷன்ஸ் அக்கா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க்கா.
ஓகே, வாங்க போகலாம். அண்ணா வந்து நூறு ரூபாயில இருந்தே புடவை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
நம்ம இன்னும் ஒரு ரூபா குறைச்சிக்கொண்டோம், தொண்ணூத்தொம்பது ரூபாயில இருந்து சேலை கொடுத்துருவோம்.
ஓ, நைன்டி நைன் ருபீஸ் தானா?
ஆமாம், நம்ம கடையில் எப்பயுமே
சூப்பர்க்கா. இது வந்து நம்ம ரம்ஜானுக்காக ஆஃபரா இல்லை எப்பவுமே நம்ம கடையிலையா?
நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர் தரலாம். ஏன்னா இப்போ ரம்ஜானுக்கு கொடுத்தோன்னா நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு இன்னும் நிறைய செய்வாங்க. பத்து பேத்துக்கு எடுத்து கொடுக்கலாம்னு நினைக்கிறவங்க வந்து இன்னொரு பத்து பேத்துக்கு சேர்த்து எடுத்து கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதனால பெனிஃபிட்ஸ் வந்து ரெண்டு பேத்துக்கும் தானே, கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும். அதனால வந்து நம்ம அதுக்காக ஆஃபர் நிறைய போட்டிருக்கோம். பார்த்துடலாம் இப்போ அதுக்குள்ள ஃபுல்லாகவே.
ஓகேக்கா, சூப்பர்.
இப்போ நீ காமிச்சிட்டு இருக்கிற ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருக்கலாம்டா.
இது எல்லாமே வெறும் நைன்டி நைன் மட்டும்.
இது எல்லாமே வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்.
தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பழைய சேலையா டேமேஜ் இருக்குமா அதெல்லாம் கிடையாது. இது அதாவது டேமேஜ் எல்லாம் கிடையாது. இது வந்து நம்ம அந்த ரம்ஜானுக்காக கொடுக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காகவே இது வந்து வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டு கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும், எந்த குறையும் சொல்ல முடியாது. இப்போ தான் உங்க முன்னாடி நான் டேகே வந்து பிரிக்கிறேன்.
வாவ், நைன்டி நைன் தானா?
இப்போ தான் உங்க முன்னாடி டேகே பிரிக்கிறேன். இப்போ யாரும் பார்த்து பிடிச்சி வேண்டான்னு சொன்ன சாரீஸ் இது, அதனால நம்ம கொடுக்குறாங்கிறதெல்லாம் கிடையாது. ஃபுல்லாகவே சாரி ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் வரும். ரன்னிங் தான் ப்ளவுஸும். ஆறு மீட்டர் இருக்கும். குண்டா இருக்கிறவங்க ப்ளவுஸ் கட் பண்ண வேண்டாம்.
வேற லெவலுக்கா நைன்டி நைன் ருபீஸ்க்கு. இந்த எல்லோ கலர்லாம் பாருங்க, அட்டி மாசா இருக்கு.
இது வந்து ஆர்கன்ஸா.
சூப்பர்.
இப்போ உங்களுக்கு வேணா நீங்கள் ஃப்ராக் தைக்கிறதுனாலும் தைச்சிக்கலாம்ப்பா. இது வந்து ஆர்கன்ஸா ஃபேப்ரிக்கு.
ம்,
நம்ம மீட்டர் அறுபது ரூபாய்க்கு ஆர்கன்ஸா சேலை கொடுக்குறோம். மீட்டர் அறுபது ரூபானா ஆறு மீட்டர் என்னாச்சு?
கரெக்டு.
முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்குறத நம்ம வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சரியா? இது வந்து லிமிட்டட் ஆஃபர் தான். ஸ்டாக் எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துடலாம். சரியா? இது ஃபுல்லாகவே தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே. அதாவது அடுத்த ஆஃபருமே வந்து இன்னும் மாசான ஒரு ஆஃபர். இது வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எதுக்கா? எதுல இருந்து?
வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு இந்த சேலை கொடுக்குறோம் இதில் இது வரைக்கும்.
ஓ,
சரியா? வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு. ஆனால் இந்த காஸ்ட்டுக்கு நம்ம இந்த சாரீஸ் எங்கேயுமே வாங்க முடியாதுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். ஏன்னா இது அத்தனையுமே வந்து புதுசு புதுசு புதுசு. ஏன்னா எல்லாமே ரீயூஸ்டு சாரீஸானுன்ற ஒரு டவுட்டும் இருக்கும். ஒரு சேலை கூட நம்ம கடையில் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. அதை எப்பயுமே வச்சு விற்க மாட்டேன், நமக்கு அது செட் ஆகாது. இது ப்ளவுஸுப்பா.
ம், வெறும் ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வித் பிளவுஸோடையே.
ஆமாம், நூற்றி முப்பது ரூபாய்க்கு இந்த இருக்குது இது ப்ளவுஸு.
யாரா நம்புவாங்களாக்கா நூற்றி முப்பது ரூபாய்க்கு?
நம்பணும்யா, எப்பயுமே தூரிகை கஸ்டமர் வந்து அதை நம்புவாங்க. ஏன்னா போடுவாங்கப்பா, எப்பயுமே தூரிகையில் கம்மி தாங்கிற ஒரு இது தெரிஞ்சிடும். புதுசாக தெரியாதவங்களுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது இருக்குது. பாடி ஃபுல்லாகவே இந்த pink colour,
ம்,
pink colour body ஃபுல்லாகவேவும் இது வந்து உங்களுக்கு பல்லும் வந்துடும். இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது.
ஜஸ்ட் ஒன் தேர்ட்டி மட்டும்.
ஆமாம், நூற்றி முப்பது ரூபாய்க்கு இந்த பார்த்தீங்களா, ரெண்டு நாலு ஆறு மீட்ரு, ஆறு மீட்ரு ப்ளஸ் இது ஒரு முப்பது பாயிண்ட் வந்துடுது. ஆறு முப்பது சேலை கட்டாயம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ குண்டானவங்களும் தாராளமாக கட்டிக்கலாம் அந்த சாரீஸ் வந்து. சரியா? நூற்றி முப்பது ரூபாய்க்கு போடுறாங்க, அப்போ மீட்ரு கம்மியாக இருக்குமா, குவாலிட்டி எப்படி இருக்குங்கிற டவுட்டே உங்களுக்கு வேண்டாங்கிறதுனால தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டேன். கலர்ஸ் பாருங்கள், அதில் கலர் சாய்ஸும் நம்மகிட்ட இருக்குது.
இவ்வளோ கலர் சாய்ஸஸ் இருக்கு.
ஆமாம்ப்பா, கலர் சாய்ஸஸும் இருக்குது, நம்மகிட்ட ஸ்டாக் நிறையாவும் இருக்குது இது. ஸோ அதனால் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர்ஸு. ஸோ சீக்கிரம் வந்து யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நூற்றி முப்பது ரூபா இந்த சாரி வரைக்கும்.
ம், அடுத்து
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து சூப்பரான காட்டன் தான் இதுவுமே.
ம், இது
அந்த காட்டனை வந்து தொட்டு பண்ணி தொட்டு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிறத. நம்ம சந்தன கலரே உடச்சிருவோமா?
நல்லா இருக்கு, சாண்டில் கலர். இது எவ்வளோ சொன்னீங்க? நூற்றி நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்.
நூற்றி தொண்ணூறுரூவா.
ஓகே.
நாங்கள் இப்போ அதுக்காகவே ரேட்டை மாற்றி போட்டு ஒட்டி டேகெல்லாம் அடிச்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு அதை கொடுக்கணும், பழைய விலையே பிள்ளைங்க சொல்லிடக்கூடாது, நீங்கள் பயந்துடக்கூடாதுங்கிறதுனால.
ம் ஒன் நைன்ட்டி மட்டும். வாவ், காட்டன் சாரி வெயிலுக்கு செம்மையா இருக்கும் அது.
ஆமாம், நல்ல காட்டன் இது. ஏன்னா இனி அடுத்து நம்ம ஊரில் வந்து வெறும் வெயில் தான். வெயிலுக்கு தப்பிச்சு நம்ம எங்கிட்டும் ஓட முடியாது மதுரைக்காரங்க. அதனால வெயிலோடு தான் இருக்கணும். சூப்பராக இருக்குது சாரீஸ் இது.
இது கான்ட்ராஸ்டா உங்ககிட்டயே பிளவுசஸ் இருக்கு, அது போட்டு போட்டா செம்ம சூப்பரா இருக்கும்.
நீங்கள் பெப்சி ப்ளூ போட்டு போடலாம், இந்த லாவெண்டர் போட்டு போடலாம். அது காம்பினேஷனுக்கு இந்த லாவெண்டர் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த பெப்சி ப்ளூவும் போடலாம், ரெட்டு போடலாம், க்ரீன் போடலாம், எல்லா கலரும் நம்ம போட்டுக்கலாம். ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது நம்ம கடையில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்து நிறைய கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து ஒன் நைன்ட்டி தான்ப்பா. நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு சூப்பரான ஒரு சாரீ. இது வந்து ரெயின்போ சாரின்னு சொல்லலாம்.
ம்
ஸோ எல்லா கலருமே கலந்த மாதிரி ஒரு சாரீ. இது பாடி ஃபுல்லாகவே இது நமக்கு ஒரே மாதிரி தான் வரும். கலர் கலராக வந்துடும் ஃபுல்லாக எல்லாமே நமக்கு
சூப்பரா இருக்கேக்கா.
இருக்கு பார்த்தீங்களா? இது வெறும் நூற்றி தொண்ணூறுரூபா தான். இது நீங்கள் வேணால் மேக்ஸி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பர்பஸ்க்கு வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸில் வந்து இந்த மாதிரி பார்டர் வச்ச மாதிரியும் உங்களுக்கு அந்த பைப்பிங் பார்டர் தெரியுதா?
ம் ம்
ஸோ அது வச்ச மாதிரியும் இருக்குது, ப்ளைனாகவும் இருக்குது. நீங்கள் வந்து இது வந்து எல்லா ஆஃபருமே ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான்.
இது வீட்டுக்கு கட்டிக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் இல்லையா?
ஆமாம்ப்பா. அதாவது பூனம் சாரி இப்போ எடுத்து கொடுக்குறவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரம்ஜானுக்கு நம்ம பூனமே எடுத்து கொடுத்துருங்கப்பா, நான் பட்டு சாரி மாதிரி உடுத்த மாட்டேன், இது உடுத்த மாட்டேன், காட்டன் கட்ட மாட்டேங்கிறவங்களுக்கு இது ரொம்ப நார்மலான வாஷ் நம்ம யூஸ் பண்ணி அதை பாட்டு கொடியில் காய வச்சு நீங்கள் குளிச்சுட்டு வரதுக்குள்ள காஞ்சிரும் இந்த சேலையெல்லாம். அந்த மாதிரி ஒரு இதுதான். ஆனால் இந்த சாரீஸ் வந்து நம்ம எங்கேயும் கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரியா? நம்ம தூரிகையோட ரேட் தெரியுதா?
நூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான்.
வெறும் நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு சூப்பரான பூனம் சாரி கொடுத்துட்ருக்கோம். சரியா? எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷு. உங்களுக்கு வந்து எந்த இதுவுமே வந்து டேமேஜுக்கோ அதுக்கோ வேலை கிடையாது. இது முந்தானி, இது ஜாக்கெட்டோட வந்துடும். ஆறு மீட்டர் கம்பல்சரி இருக்கும். சரி, ஆறு மீட்டர் சாரி.
சூப்பர்க்கா.
இதில் கலர்ஸ் பார்த்துருங்க, டிசைன்ஸ் பாருங்கள்.
அண்ட் இதோட ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கு. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே சும்மா சாம்பிள் தான், நிறைய இருக்கு,
ஏன்னா எப்பயுமே ஃபேப்ரிக்கை பற்றி நாங்கள் பேசக்கூடாது. நீங்கள் வீடியோ எடுக்கிறவங்க தொட்டு பார்த்தா உங்களுக்கு சொன்னால் மட்டும்தான். ஏன்னா உங்களை நம்பி தான் இந்த வீடியோ பார்க்குறாங்க.
நல்லா இருக்கு.
அதனால் நீங்கள் பார்த்து எடுத்து சொல்லிவிடுங்க. சூப்பரான பூனம் சாரி வெறும் நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்க்கா.
இன்னும் நிறையா கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க. எங்களோட கன்வீனியன்ட் டயத்தில் வந்து நாங்கள் காமிச்சிடுறோம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கால் பண்ண உடனே எங்களால் அட்டன் பண்ண முடியல, அடுத்து நாங்களே கூப்பிட்டுருவோம். இது வந்து crepe silk sarees. Crepe silk sarees வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைன்னு நிறையா இருக்குது நம்மகிட்ட. இரநூத்தி இருபது ரூபாயிலிருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் கிரேப் சில்க் இருக்குது நம்மகிட்ட.
இரநூத்தி
இருபதுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது கிரேப்பில்.
ஓ
இது வந்து டர்க்கி கிரேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இரநூத்தம்பது ரூபா. துணியை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் அந்த ஷைனிங்கு, அந்த லைட்டாக அந்த உள்ளே வந்து க்ரஷ் டைப்பில் தெரியுதா உங்களுக்கு?
நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும்.
ஸோ இது வந்து டர்க்கி கிரேப்புன்னு சொல்லுவாங்க.
ம்
அதனால நம்ம அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஆனாலும் நம்ம அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டியானது. பாக்ஸ் மட்டும் நம்ம வாங்குறது இல்லை. வாங்கினா எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா உங்கள்கிட்ட தான் சார்ஜ் பண்ணணும். அதனால வாங்குறது இல்லை. இது முந்தானி, இது ப்ளவுஸு. இல்லைப்பா, ஏன்னா காஸ்ட் வைஸ் வந்துச்சுன்னா பாக்ஸ் வந்து பாக்ஸுக்கு தனியாக நம்ம ரேட்டு கொடுக்கணும். இன்னொன்று பாக்ஸில் வாங்கினோம்னா ஒரு பண்டலுக்கே வெறும் நாற்பத்தொம்பது சேலை ஐம்பது சேலை தான் வாங்க முடியும்.
ஸோ இதுனா நம்ம ஒரு பண்டலில் இரநூ இரநூறு சேலைனாலும் வச்சு விட்ருவாங்க, நமக்கு வந்துடும். அதுக்காக தான். ஏன்னா உங்களுக்கு நாங்கள் கம்மியாக வாங்கினா உங்களுக்கு இன்னும் கம்மியாக கொடுக்கலாம், அவ்வளோதான். பாக்ஸ் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், எடுத்து குப்பையில் போட போகிறோம். அதுக்கு பெரிய விளம்பரம் நமக்கு வேண்டாம். இந்த ரெண்டு சேலையே வந்து நம்ம சூப்பராக ரேட்டு கம்மியாக நம்ம கடையில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் நம்மகிட்ட கிரேப் சில்க்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிராசோ லாங் பார்டர்.
வாவ்,
லாங் பார்டர்லாம் வந்து இன்றைக்கி எங்கேயோ போயிடுச்சு ரேட்டு. ஆனால் நம்ம ரேட் வந்து என்னன்றதை நம்ம சொல்லுவோம். First colours and colours and designs பாருங்கள், கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத. இது அப்போ இருந்து எனக்கு கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த கலரை மட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குல்ல இந்த மாதிரியான சாரீஸ்.
இல்லை, ஆமாம், இந்த லாங் பார்டரு இல்லை, எனக்கு இந்த கலர் அப்போ இருந்து கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது.
வாவ், ம்
என்ன பூனம் தான் கட்ட மாட்டோம் நம்ம. முந்தானி சூப்பராக இருக்குது.
செம்மையா இருக்கு இது colour காம்பினேஷன்.
ப்ளவுஸ் பாருங்கள், அதில் ப்ளவுஸு செம மாசாக கொடுத்துருக்காங்க. ரேட்டு அதை விட பெரிய மாசாக கொடுத்துட்ருக்கோம் நம்ம. எல்லாருக்குமே வந்து ரம்ஜான் ஆஃபருங்கிறதுக்காக எல்லாமே சூப்பர் சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். தீபாவளி பொங்கலுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கே தெரியும் நம்ம ரெகுலர் கஸ்டமருக்கு எல்லா விசேஷங்களையும் எல்லா தரப்பு மக்களும் சந்தோஷமாக கொண்டாடணுங்கிறது மட்டும்தான் நம்மளோட கான்செப்டே. இந்த லாங் பார்டர் என்ன ப்ரைஸ் Gayathri?
Three eighty, four hundred,
ரொம்ப எல்லாம் எதிர்பார்க்க வேணாம். இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
two fifty மட்டும்.
நம்மளால முடியும். சின்ன விஷயமா தான் ஒரு விஷயத்த சொல்றோம். எல்லா தரப்பு மக்களும் எல்லா விசேஷத்தையும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடணுங்கிறதுக்காகவே இதை கொடுத்துட்ருக்கோம். சரி, இரநூத்தம்பது ரூபாய்க்கு லாங் பார்டர் நம்ம கடையில மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர் உங்களுக்காக. அதனால சீக்கிரம் வந்து பார்க்குறவங்க பாருங்க. இந்த லாங் பார்டர் மட்டும் இல்லை, இரநூத்தம்பது ரூபாய்க்கு அப்படியே அடுத்து வாங்க, நான் ஒர்க் சாரி கட்டுவேன், எனக்கு ஸ்டோன் வச்ச சாரி வேணுங்கிறவங்களுக்காகவும் இந்த சாரியும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இதுவுமே டூ ஃபிஃப்டி தானா?
ஆமாம், அதனால தான் சொன்னேன் பூனம் இது பிராஸ் லாங் பார்டர் மட்டும் கிடையாது, இதுவும் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.
வாவ், சூப்பர்க்கா, வேற லெவல்ல இருக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு.
இது என்ன அதே தானா? இதையும் பாருங்க, இன்னும் உங்களுக்காக ஆஃபர் நிறைய கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். பண்டல் உடச்சிக்கிட்டே தான் இருக்கும். என்னென்ன கலெக்ஷன்ஸை கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம் எல்லாருக்காகவும்னு. இதுவும் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் தான். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாக்ஸ் ஐட்டம். பாக்ஸ் ஐட்டத்தை பாக்ஸ் இல்லாமல் நம்ம வாங்கி இந்த ரம்ஜானுக்கு கொடுக்கணுங்கிறதுனால கொடுத்துட்ருக்கோம்.
வேற லெவல்க்கா, இதுவுமே டூ ஃபிஃப்டி தான்.
வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பரான சாரீஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க.
ஓகேக்கா,
ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸு. இது வந்து ரம்ஜானுக்காக மட்டும் இல்லை, இன்னொன்று வந்து நாங்கள் இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும்னு யோசிக்கிற அத்தனை கஸ்டமருக்கும் ரொம்ப பெரிய மிகப்பெரிய நன்றி ஒன்று சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா இப்போ உங்களோட ஆதரவு உங்களோட ஆசீர்வாதமும் இருக்கிறதுனால நாங்கள் அடுத்து என்ன செய்கிறோம்னா, மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஜென்ஸுக்கும் கிட்ஸுக்கும் வந்து தனியாக ஒரு ஃப்ளோர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணுறதுக்காக மறுபடியும் Gayathri யை கூப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டுடலாம், ஓப்பனிங் வீடியோன்னு சொல்லிட்டு. ஓப்பனிங் டேட் வந்து நம்ம அதில் அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஸோ என்ன கொஞ்சம் வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதுனால ஷோராக சொல்ல முடியல என்னைக்கு ஓப்பன் பண்ணுறோங்கிறது. அதுக்காக இது வந்து opening offer plus Ramzan offer ரெண்டும் சேர்த்து தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மகிட்ட இந்த பீசஸ்லாம் எவ்வளோ நாள் வரைக்கும் ஸ்டாக் இருக்கோ இருக்கிற வரைக்கும் கம்பல்சரி கொடுத்துடலாம். அதுக்காக பத்து பீஸ் வச்சுட்டு அவங்க ஆஃபர் போடுறாங்களோன்னு நினைக்க வேணாம். எல்லாமே பேல்ல இருந்து இப்போ தான் உடச்சி உங்களுக்காக எடுத்து கொடுத்துட்டே இருக்கும். அதனால ஸ்டாக்ஸ் நிறையவே இருக்குது. வாங்க, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இதே ரேட்டுக்கு நம்ம கொடுத்துடலாம். இந்த சாரீஸும் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான்ப்பா கொடுத்துட்ருக்கேன். மஞ்சள் கலர் ஓப்பன் பண்ணிடுவோமா?
பண்ணிடலாம்க்கா.
எல்லோவில் உங்களுக்கு வந்து அந்த Pepsi Blue colour combination அடி டக்கராக இருக்கு.
Pepsi blue.
ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு.
இது ப்ளவுஸுமா.
ம்
இந்த ப்ளவுஸு எனக்கு இது வேணாம், நான் டிசைன் ப்ளவுஸ் போடுறேன், சாரி ஃபுல்லாக ப்ளைனாக தானே தெரியுது அப்படின்னா ஓகே தான், சூப்பர். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் நீங்கள் அதுலேயுமே பார்த்துக்கலாம். இது வந்து முந்தானி. இந்த சாரி பார்த்தீங்களா, ரொம்ப அடிக்கிற மாதிரி தெரியும்பாங்க, ஆனால் கட்டினா அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் நல்லா இருக்கும்.
நம்ம இது கரெக்டாக அந்த பெப்சி ப்ளூலேயே ப்ளவுஸ் எடுத்து போட்டோம்னா இன்னும் செம மாசாக இருக்கும். இதில் நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் உங்களுக்கு என்ன டிசைனில் என்ன காஸ்ட்டுக்கு வேணுமோ எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. தெரியுதா இப்போ உங்களுக்கு?
செம்ம சூப்பர்.
அது சூப்பராக இருக்குது அந்த காம்பினேஷன். நம்ம நிறைய ப்ளவுஸ் இருக்குது, ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம நிறையா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் தான்.
சொல்லுங்க.
காட்டனில் என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்துடலாமா? ஸோ இந்த காட்டன் வந்து செம்மையாக இருக்கும்ப்பா, எல்லா வயசுக்காரங்களும் கட்டிக்கலாம். இப்போ நம்ம அம்மாவும் கட்டலாம், நம்மளும் கட்டலாம், நம்ம பிள்ளைங்களும் கட்டிக்கலாம். அந்த சாரியை
ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஜரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்கல்ல,
செம்மையாக இருக்குது. இது வந்து முந்தானி உங்களுக்கு. இதுலேயே வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜரி லைன் வந்துடுது. ஸோ தெரியுதா உங்களுக்கு அந்த ஜரி லைனு சூப்பராக இருக்குது. காட்டன் சாரி ஃபுல்லாகவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதோட விலை வந்து வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஷாக் ஆகாமல் வீடியோ ஷேக் பண்ணாமல் எடுங்க.
சூப்பர்க்கா. ஆ டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு சூப்பரா இருக்கு. இல்ல இல்ல நான் கட்டினா எப்படி இருக்கும், என்கிட்ட பிளவுஸ் இருக்கான்னு இமேஜின் பண்ணி பார்த்தேக்கா.
ஸோ அதனால தான் சொல்லிடுறேன். இல்லை இல்லை, என்கிட்டயுமே நிறைய ப்ளவுஸ் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா,
வாவ், நீங்க அதை மேல வச்சு காமிக்கும் போதே தெரியுது அந்த ஃபிளீட் வைக்கிறதுக்கு நமக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பராக இருக்கும் நம்ம சாரீஸ் வந்துட்டு. அந்த ஃப்ளிட்ஸ் வைக்கிறதுக்கு நல்லாவே வந்து இதாக இருக்கும். இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொன்று இதில் வந்து டபுள் சைடு பார்டர் வர்றதுனால வந்துட்டு இன்னுமே அந்த லுக்கு நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் டூ டுவெண்ட்டினா யாரும் நம்ப மாட்டாங்க.
அதனால தான் நம்ப முடியாத விலையில நம்ம தூரிகையில் மட்டும் கொடுத்துட்ருக்கோம் எல்லாருக்காகவும். இந்த நம்ம அடுத்து புதுசாக ஒரு பிரான்ச்சுங்கிறது வந்து மேலே இன்னொரு கடையை விரிவாக்கம் பண்ணுறதுனால வந்து இந்த ஆஃபர் ஸ்பெஷல் ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த காட்டன் சாரி. இது வந்து நம்ம ஈரோடு சில்க் ஃபேப்ரிக் வந்து ஒன்று கொடுத்துட்ருக்கோம், தெரியுதா உங்களுக்கு?
ஆமாக்கா.
ஸோ அந்த ஈரோடு சில்க் ஃபேப்ரிக்லேயே வந்து சாரீஸ் இது பார்டருங்கிற ஒரு கேட்டகரிக்காக செப்பரேட்டாக அந்த இடத்த மட்டும் பிளைனாக கொடுத்துருக்காங்க.
ம்
இதுவும் ஜஸ்ட் அந்த ஃபுல் ஜரி சாரி ஒன்று இருக்குது பார்த்துக்குங்க.
ம்
இதுவுமே வந்து உங்களுக்கு ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர் இப்போ எல்லாருக்காகவும்.
இது ஃபுல்லாவுமே
ஆமாம், ரம்ஜான் ப்ளஸ் நம்ம கடையோட விரிவாக்கத்துக்காக ஒரு ஸ்பெஷலான ஆஃபர்லாம் எல்லாமே போய்கிட்டு இருக்கு நம்ம கடையில். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் அந்த சாரீஸ் நம்ம.
வெறும் த்ரீ தேர்ட்டி மட்டும்.
ஆமாம், முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான சாரீஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ளூ ஓப்பன் பண்ணிடுவோமா?
Okay, and full and full silver silver saree தாங்க.
இது ஜரி சாரி ஃபுல் ஜக்காடுமா. இது சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஜக்காடோட இருக்குது.
ஓ, ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டி ருபீஸ்க்கு
முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான சாரி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பராக இருக்கு. நிஜமாவே நல்லா இருக்கு. அவ்வளோ அழகா இருக்குங்க பாருங்க.
இது வந்து சாரியோட முந்தானி கொடுத்து முந்தானி வந்து அது
வாவ், அப்படியே தூக்கி பிடிச்சு காமிங்கக்கா. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ
வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா.
செம்ம சூப்பர்.
முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்பவே முடியாத விலையில. இது ப்ளவுஸு,
ம் பிளவுஸ் ஸ்லீவுக்கு அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க.
இது ப்ளவுஸ் வந்துடுது. ஆமாம், இப்போ ப்ளவுஸ் ஸ்லீவுக்காக பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரி ஃபுல்லாகவே இந்த ஜக்கார்டு வந்து உங்களுக்கு வந்துடும்.
ஓகே,
ஸோ செம்ம மாசான ஒரு சாரி, வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நம்ம கடையோட விரிவாக்கம் ப்ளஸ் ரம்ஜான் ஆஃபருக்காக இது.
இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ ஏன்னா அது ரொம்ப கச கசன்னு இருக்குது. எனக்கு ஃபுல்லாக ஜக்கார்டு வேணாம், நான் மைல்டாக ஏதாவது வேர் பண்ணணுங்கிறவங்களுக்காகவே இந்த கலர் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது.
செக்குடு பேட்டர்ன்ல இது கஸ்டமைஸ் ட்ரெஸ் தைச்சாலும் நல்லா இருக்கும்ல?
ஆமாம், செக்குடு பேட்டர்ன் இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து என்னப்பா சூப்பராக இருக்கும்.
கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸுக்கும்
ஏன்னா இது உங்களுக்கு நல்லா ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் இருக்கிறதுனால செமையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் மேக்ஸி இப்போ தைக்கிறதுனா இப்போ இந்த பல்லுவை மட்டும் முன்னாடி வச்சு இல்லை ஸ்லீவ் கொடுத்து நீங்கள் தைக்கிறப்போ செமையாக இருக்கும். ஸோ அதனால் பாருங்கள்.
ரொம்ப அழகா இருக்கு.
ஏன்னா நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. இன்னும் அடுத்த கலெக்ஷனை பார்த்துடலாம்.
ஸோ அடுத்து Thoorigai Textile அடுத்து நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ்
சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் இது. ஸோ இதே வந்து எப்பவும் போல தான் நம்ம அந்த சாரீ வந்து ரொம்ப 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 கம்மியாகவே தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப கம்மியாக கொடுக்கறதுனால வந்து நம்ம என்ன ஃபினிஷிங்லாம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் டவுட்டே வேணாம். சூப்பரான ஃபினிஷிங்கோட இரநூத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
எண்பது ரூபா.
என்னக்கா நிஜமாவாக்கா?
என்னப்பா நானே சாக்காய் இப்போ தனியாக நிற்கிறேன். இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு சூப்பரான சேலை ஆறு மீட்டர் இருக்கும், தாராளமாக கட்டிக்கலாம்.
அக்கா நிஜமா நிஜமா நம்ப முடியல. வெறும் இரநூத்தி எண்பது தானா?
இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு அதான் சொல்லியிருக்கோம்ல, நம்ப முடியாத விலையில பெஸ்ட் குவாலிட்டியை சூப்பரான சாரீஸை நம்ம தூரிகையில் மட்டும்தான் வாங்க முடியும்.
சூப்பரா இருக்குக்கா.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில். இது வந்து ரிப்பீட்டடாகவும் கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கடை வந்து நம்ம விரிவாக்கத்துக்காகவும் ரம்ஜானுக்காகவும் இந்த ஆஃபர் போட்டுட்ருக்கோம். இன்னும் நிறைய ஆஃபர் போட்டுகிட்டே தான் இருக்கும். நீங்கள் சீக்கிரம் வாங்க. ஓப்பனிங்க்கு கட்டாயம் உங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணுவோம். அதுக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம்.
ஜஸ்ட் டூ எயிட்டி மட்டும்தாங்க.
இரநூத்தி எண்பது ரூபாய் இந்த கலர் தனித்தனியாக எடுத்து காமிக்க வாப்பா.
ஆ
இந்த இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், சூப்பர் சூப்பரான கலரு. ஏன்னா இந்த பிங்க் ப்ளூ காம்பினேஷன்லாம் ரொம்ப ரேரான காம்பினேஷன். பட்டு சேலையில் தேடினாலும் கிடைக்காது. நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு தேடினாலும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம் பாருங்க. கலர்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சூப்பராக இருக்கா? சூப்பர் சூப்பரான கலர்ஸ் காம்பினேஷன். இரநூத்தொண்ணூறுவாங்கிறதுனால ரிப்பீட்டட் கலர்ஸே இருக்காது, பார்த்துட்டே இருங்க. எல்லாமே உங்களுக்கு கலர்லாம் புதுசு கண்ணா புதுசு. இந்த இருக்கு பாருங்க. இது வந்து பர்பிள் ப்ளூ. இன்னும் இந்த அக்கா ரிப்பீட்டட் கலரே வராது, ஒரே பர்பிள் வச்சிருக்காங்கன்னு நினைக்கூடாது. Green combination.
ம் அக்கா காமிங்க.
ஸோ அதுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இதுவுமே
வித்தியாசமான காம்பினேஷன். வெறும் இரநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. ப்ளவுஸோட சாரிப்பா உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ்னால் நம்ம வந்து எம்ப்ராய்டிங் மட்டும்தான், ஆனால் செமையாக இருக்கும். <clears throat> Sorry blouse collections எல்லாமே சூப்பராக இருக்குது நமக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ஃபாயில் பிரிண்டடில் வந்துடுது உங்களுக்கு. பிரிண்டட் போகுமான்னு கேட்டால் போகாது. நம்ம ஃபஸ்ட் வாஷ் வந்து நார்மல் வாஷே பண்ணிக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்கும். இதோட விலை வந்து ரொம்ப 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 கம்மி மட்டும்தான். முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் ஆ நான் ஏதோ இங்க பாத்துக்கிட்டு இருக்கேன் எப்படி வீடியோ எடுக்கிறேன்னு.
விலை கேட்டுச்சா? முந்நூற்றி தொண்ணூறு ரூபா. அதனால தான் கேட்டேன் விலை கேட்டுச்சான்னு. வெறும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபா, த்ரீ நைன்ட்டி ஒன்லி.
ஓ சூப்பரா இருக்குக்கா.
சூப்பரான கலெக்ஷன்ஸு, கலர் எல்லாமே இருக்குப்பா. இந்த மாதிரி ரெண்டு டிசைன்லேயுமே இருக்குது. இந்த வெறும் இந்த ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் வேணாலும் இருக்குது, இந்த ஃபாயில் பிரிண்டோட வேணாலும் இருக்குது. உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. இதில் வந்து பாருங்கள். அடுத்தது வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குல்ல இந்த சாரீஸ் வந்து. So Instagram trending sarees இது ஃபுல்லாகவே ஆன்லைனுக்குள்ளேயே தான் உட்காந்து ஃபோனை எந்த நேரம் தடவை தடவை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் தூரிகை விலைக்கு வாங்க முடியாது.
Instagram trending sarees
இது வந்து வெறும் ஐநூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஃபைவ் நைன்ட்டி மட்டும்.
ஆமாம், இதை விட நான் கம்மியாக தான் வாங்கினேன் அப்படிங்கிறவங்க தயவுசெய்து அந்த சேலையும் நம்ம சேலையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். சரியா? விலையில வந்து ஒன்றும் கிடையாது. தரத்தில் நம்ம எப்பயுமே குறைவாக கொடுக்க மாட்டோங்கிறது தான். இது டேமேஜ்னா டேமேஜோட இருக்கிற சாரீஸ் நாங்கள் இந்த விலை கொடுக்குறோம்ப்பா அப்படிங்கிறதையும் சொல்லிவிடுவோம் நாங்கள். ஸோ அதனால் இது வந்து வெறும் ஐநூற்றி தொண்ணூறுரூவாய் கொடுத்துட்ருக்கோம் இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த சாரீ அந்த ரேட் இல்லைப்பா, வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
சூப்பர்.
இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடய வந்துருது. லைட் கலர் சாரினா டார்க் கலர் ப்ளவுஸ் அப்படி வந்துருது. இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு நீங்கள் ப்ளவுஸ் தேடி எடுக்கணுங்கிற ரிஸ்க்கும் இல்லாத சாரீஸ் இது எல்லாமே வந்து ஒரு லைனிங் மட்டும் எடுத்து வச்சுட்டா போதும்.
அந்த அதுக்கு ஏற்ற ஆப்ட் ஆகிற மாதிரி ப்ளவுசஸே இருக்கு நமக்கு.
ஆமாம், அதுக்கே அப்படியே ப்ளவுஸே கொடுத்துட்றாங்க.
ம்
நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து செஞ்செல்லாம் வந்து நம்ம இது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ப்ளவுஸை மாற்றி வச்சிருக்காங்க பாருங்க நம்ம ஆளுங்க.
ம் இது சாரி ஃபுல்லாமே இந்த பேர்ல் டிசைன் இருக்குமாக்கா?
ம் எல்லாமே இந்த பேர்ல்ஸ் இருக்குப்பா. ஒரு சாரி வேணா ஓப்பன் பண்ணிடுவோமா?
ம்
இதில் சாரி ஃபுல்லாகவே இந்த பேர்ல்ஸ் இருக்குப்பா. பாதி வரைக்கும் மேக்ஸிமம் ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கு கீழே வந்து என்னென்னா நம்ம கீழே முட்டிக்கு கீழே மட்டும் அந்த இது இருக்கும். ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே நம்ம சொருகிற இடம் இங்கே தெரியாது, கீழே மேலே வந்து.
இந்த பேர்ல் டிசைன்
ஸோ அதனால இங்கே வந்து கொடுத்துருக்கோம். அந்த சாரியோட காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான், வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு. சாரி பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய். என்னடா அக்கா ஃபஸ்ட்டே விலையை சொல்லிட்டாங்கன்னு யோசிக்காதீங்க. முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான சாரி. நம்ம அதில் வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் ப்ளவுஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா? இப்போ நான் அப்படி போட மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்காகவே இது வந்து நமக்கு பிரிண்டடில் கொடுத்துருக்கோம்.
டிஜிட்டல் பிரிண்டட்ல.
ஆமாம், டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்து கைக்கு மட்டும் இந்த வேவ் பார்டர் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகழகான கலர்ஸும் கூட. இது நமக்கு சூப்பரான ஒரு சாரி. கலர்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப அருமையான கலர்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. வெறும் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து இந்த சாரீஸ் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ஸோ அப்படி பார்க்குறது அந்த ப்ளவு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ்லேயே நிறையா இருக்கு.
இதுவுமே ஆமாப்பா, வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. அதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு டிசைன் தான் இதுதான் இன்ஸ்டால் வந்துச்சு அதை மட்டும் வாங்கினா போதுங்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். யாரா நமக்கு தெரியாமல் விலையை பார்க்குறவன்
ஆ அக்கா நம்ப முடியலக்கா நிஜமா.
வெறும் நானூற்றி முப்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான சாரீஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். அந்த லைட்டாக அந்த ஜரி வேவிங் மாதிரி வந்து தெரியும். இது குத்துமான்னு கேட்டால் குத்தாது செய்யாது, ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இதுதான், அதனால தான் ஓப்பன் பண்ணலை. இதில் இது டசல்ஸ் மட்டும் உங்களுக்கு பல்லுல வந்துடும். ஸோ டிசைனர் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சிம்பிள் அண்ட் சூப்பராக எங்கேயும் கட்டிட்டு போகிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
வாவ்,
ட்ராவல்க்கெல்லாம் வந்து இன்னும் கம்ஃபர்டபுளான ஒரு சாரீஸ் இதெல்லாம்.
இதுவுமே செம்மையா இருக்கேக்கா.
எப்பயுமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் மட்டும் தானே கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
இந்த பிளவுஸ்க்காகவே இந்த சாரீ நீங்க வாங்குவீங்க வந்தீங்கன்னா, அவ்வளோ நல்லா இருக்கு இதோட பிளவுஸு.
இந்த இருக்குல்ல இப்போ அதாவது சாரியோடது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த ப்ளவுஸை போட்டு கட்டினா மட்டும்தான் அந்த சாரியை ஹைலைட்டாக காமிக்கும்.
சூப்பர்க்கா.
தெரியுதா உங்களுக்கு அந்த ப்ளவுஸோட ஹைலைட்டு?
ம்
ஸோ இந்த சாரியோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்.
ஃபிஃப்டி. ஏன்னா நான் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், ரேட்டே சொல்லாமல் நிறைய சிலைகளை காமிக்கிறாங்க, செய்கிறாங்க. அப்போ அங்கே போனதுக்கப்புறம் வந்து அது என்ன விலையாக இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம எல்லாத்துக்குமே ரேட்டை சொல்லிடுறோம். இந்த ரேட்டோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க, நான் உங்களுக்கு இதே விலைக்கு தான். யார் வந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பிள்ளை அனுப்புனா கூட இதே விலை மட்டும்தான். நமக்கு ரேட்டு கூட்டி சொல்லி அடுத்து குறைச்சி அந்த பிஸ்னஸே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம் நம்ம. ஸோ ஒரே விலை எல்லாருக்காகவும் ஒரே சாரி.
இது
இது இன்னும் கம்மி தான்ப்பா, டூ டபுள் நைன்.
ஆ டூ டபுள் நைன் தானா? ஆமாம்,
நீங்கள் நம்ப மாட்டீங்கன்றதுனால தான் ரேட்டாகவே தேடி தேடி காமிச்சிட்டு இருக்கேன் நான். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சில்வர் பிரிண்ட்டு.
சில்வர்.
ஸோ நம்ம அங்கே வந்து கோல்டு பிரிண்ட் ஒன்று பார்த்தோம், இது வந்து சில்வர் பிரிண்ட்டு.
ஓகே. ம்
சில்வர் பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். அடுத்த கலெக்ஷன் அங்கே பார்த்துடலாம்.
எங்க பார்த்தாலும் இந்த சாரியை பத்தி தான் ஒரே பேச்சு இல்லையா?
எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு இல்லையா? இன்னைக்கு பெரிய பெரிய ஆளுங்க கட்டினா இன்னைக்கு நம்மளுக்கு நம்ம கட்டினா அவங்கள விட இன்னும் நம்ம அழகாக இருப்போங்கிறது வந்து தெரிய மாட்டேங்குது.
கரெக்ட்.
ஜோதிகா சேலை இருக்கா, நீட்டாம்பானி சேலை இருக்காங்கிறாங்க. நம்ம கட்டுற சேலை நம்ம சேலையா முதல்ல?
சூப்பர்க்கா. இப்போ ஜோதிகா சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
எனக்கு ஆமாம், ஜோதிகா சாரி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே பார்க்குறீங்க.
அதுலேயே எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க.
கலர்ஸ் கலர்ஸ் நிறையா இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த பேட்டர்ன்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்போ பார்த்தாலும் பச்சை கலரே தான் தூக்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலரு. சூப்பராக இருக்குல்ல?
செம்ம சூப்பர். ஆமா, இதுக்கு அந்த பார்டர் கலர் இருக்குல்ல, சில்வர் கலர்லயே உங்களுக்கு வந்து போட் நெக் மாதிரி தச்சு போட்டா செம்மையா இருக்கும்.
அந்த சில்வர் கலரில் ப்ளவுஸ் போட்டால் சூப்பராக இருக்கும்.
வாவ், செம்ம சூப்பர்.
இது வந்து முந்தானி, இது வந்து ப்ளவுஸ்.
எல்லாரும் ஜோதிகா சாரின்னு சொல்லுவாங்க, பட் அந்த கலரை விட இந்த கலர் ரொம்ப அழகா இருக்குல்ல.
அதை தான் சொன்னேன், நமக்கு என்ன பிடிக்குது, நமக்கு என்ன கலர் சூட் ஆகுதோ நம்ம அதை எடுத்து கட்டினா நம்ம இன்னும் அழகாக இருப்போம். இப்போ என்ன தப்பா ஜோதிகா நீட்டாம்பானி நம்ம தாயா, நமக்கு நம்ம மட்டும் தான் நமக்கு அழகா அப்படின்னு நினச்சி தான் கட்டணும். நிறையா கலர்ஸ் இதில் நிறையா இருக்குப்பா, டிசைன்ஸ் இருக்குது. அதாவது மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து நம்ம ரேட்டு கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. ஆன்லைனில் நம்ம நேரில் சேலையை தொட்டு பார்த்தா மட்டும்தான் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற வேண்டிய என்ன துணி இருக்குது, நூறுரூவாய்க்கு விற்கிற வேண்டிய என்ன துணி இருக்குன்னு தெரியும். இது வந்து செம்ம மாசான துணி. நம்ம எப்பயுமே தூரிகையில் நான் சொல்கிற ஒரே விஷயம், எதுக்காகவும் குவாலிட்டியில் வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டோம். So best quality, best of the best மட்டும்தான் கொடுத்துட்டே இருக்கும். சரியா?
ப்ரைஸ்க்கா
இதோட காஸ்ட் வந்து இந்த இருக்குல்லப்பா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா தான்ப்பா.
தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்.
ஆமாம், ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
எது வரைக்கும்க்கா?
இது மட்டும்தான்ப்பா ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
இது மட்டும், இது வரைக்கும் மட்டும்.
ஆமாம்,
ஓகே, இந்த நாலு சாரி வந்து வேற பேட்டர்ன்.
இது வந்து வேறு பேட்டர்ன் தான். இது வந்து உங்களுக்கு அதை விட இன்னும் கொஞ்சம் ரேட் வந்து கம்மி.
ம்
ஏன்னா இப்போ இதில் உள்ள வந்து உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லாம் வந்து இந்த பார்டர்லாம் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பார்டரோட சைஸ் வந்து இதில் குட்டி, ரொம்ப பெரிய வித்தியாசம்.
ம்
மெட்டீரியல் எந்த வித்தியாசமும் கிடையாது. பார்டரோட சைஸ் மட்டும்தான் குட்டி.
ம்
நான் பெரிய பார்டர் கட்ட மாட்டேங்கிறவங்க இருக்காங்களா, அதுக்காக அந்த சின்ன பார்டர்.
ம்
ஸோ இதோட காஸ்ட் வந்து வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்.
ஐம்பது ரூபாய்.
ஓகே.
சரியா? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த இருக்குது. இந்த கலர்லாம் பார்த்தா செம்ம மாசாக இருக்குது.
வாவ் அக்கா, வெளியில இருந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தது, ஆனா ஓபன் பண்ணும்போது டபுள் ஷைனிங்.
ஒவ்வொரு கலரையும் பார்க்க பார்க்க ஆசையாகவே தான் இருக்குது. ஒவ்வொரு கலரையும் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. ரொம்ப வித்தியாசமான கலர்ஸும் கூட. ஏன்னா இதெல்லாம் மேக்ஸிமம் நம்மகிட்ட இல்லாத கலர்ஸாக இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம அப்படியே வெறும் மஞ்சள் பச்சை சிகப்பாகவே எத்தனை சிலையாக வச்சுக்கிறது அப்படின்னாலும் வித்தியாசமான கலர்ஸ் கட்டுவோம். ஸோ இது வந்து இதை தான் நீட்டா அம்பானி சாரி. ஸோ இதே கோல்டன் கலர் தான் அவங்க கட்டியிருந்தாங்க. அதே கோல்டன் கலரே வேணால் காமிச்சிடுறேன். ஸோ இன்னும் கலர்ஸ் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இருக்குது. இது வந்து ப்ளூ காம்பினேஷன், ப்ளூ ஷர்ட், நவாப்பழ கலர் இருக்குல்ல, அந்த ஷர்ட்டில் வந்துடும். இந்த க்ரீன் இதில் ரொம்ப அழகாக இருக்குது.
நீங்க கிரீனா தான் வரிசையா சொல்றீங்க,
இல்லை இல்லை, இது வந்து இந்த இதில் ரொம்ப அழகாக இருக்குது. நான் எனக்கு பிடிச்சதை நான் அதை சொல்லிட்டேன்.
அழகா இருக்கு.
இதில் பொதுவாகவே இந்த கலர்லாம் வித்தியாசமாக இருக்குது. கோல்டனுங்கிறப்ப இப்போ எல்லாருமே கட்டுறாங்கப்பா. அதுக்காக சொல்கிற சஜஷன் தான், அவங்கவுங்களுக்கு பிடிச்சதான் அவங்கவுங்க எடுக்க போகிறாங்க. இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரு, நேவி ப்ளூ வித் அந்த ஒரு காப்பர் கோல்டு அந்த மாதிரி கலரில் கலந்து அந்த ஆன்டிக் கோல்டு இருக்குல்ல, அதில் நேவி ப்ளூ கலந்து கொடுத்துருக்காங்க.
ம்
ரொம்ப அழகாக இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப கம்மி தான், தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
நைன் எயிட்டி மட்டும் நீட்டா அம்பானி சாரி.
ஆமாம், தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு நீட்டாம்பானி சாரி. நம்ம கட்டினா நம்ம சேலை.
ம் சூப்பர்.
இது ரம்ஜான் ஸ்பெஷல். இப்போ ஜிமிச்சு ஃபேப்ரிக் இது. நல்லா இப்போ ஸ்டோன் வச்சு நமக்கு இந்த ஃபேப்ரிக்குமே கொஞ்சம் வித்தியாசமான ஃபேப்ரிக்காக தானே விரும்புகிறாங்க, அதுக்காகவே இதை வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா இந்த சாரியோட காஸ்ட்டு.
இந்த சாரியோட காஸ்ட்.
ஆமாம், இந்த சாரி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா.
ஓகே. ம்
ஏன்னா அதிலெல்லாம் வந்து கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்கும். கலர்ஸுமே வந்து இதில் போடுறதே அப்படி தான் போடுவாங்க. இந்த சாரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீட்ஸ் தெரியுதா உங்களுக்கு?
ம்
அந்த பீட்ஸ் சாரி இருக்குது. இதுதான் இதில் காஸ்ட்லியாகவே வரும். ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஃபேப்ரிக்குமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேப்ரிக் இது.
ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் இதோட காஸ்ட் வந்து. ஆனால் சாரியை தொட்டு பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும்.
நல்லா இருக்குல்ல, நீட்டா இருக்கு.
நான் ஒர்க் சாரியே கட்ட மாட்டேங்கிறவங்க கூட இதை கட்டலாம். ஏன்னா இது ஃபுல்லாகவே இந்த பீடு ஒர்க்கு.
கட்டுவாங்க. ம்,
ஸோ அதனால தான் அதோட காஸ்ட் வந்து கொஞ்சம் ஹையாக தெரியுது உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரீஸ் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சாரீஸு.
சூப்பரா இருக்கு.
இதையும் பாருங்கள், இந்த ஃபேப்ரிக்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் நல்லா இருக்கும் நமக்கு. இந்த ஃபேப்ரிக்கை டச் பண்ணாலே உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும், அந்த துணியோட வித்தியாசம் வந்து நமக்கு தெரியும்.
ம்,
ஸோ இதுவுமே வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய். இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் சிம்பிளான ஒரு ஒர்க் வேணும்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்காகவே இந்த இது நமக்கு ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். அதில் கலர் காம்பினேஷன் அந்த டபுள் கலராக நடுவில் ஒரு கோடு வர்றப்ப இன்னும் ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த சாரீ வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் இது நம்ம. ஏன்னா இப்போ எல்லாமே ரம்ஜானுக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்டாக சீக்வன்ஸோட கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது கொடுங்கன்னு கேட்குறாங்களா, அதுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது நம்மகிட்ட. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து நமக்கு அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கோடைய ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே சேர்ந்து வந்துடுது. எம்ப்ராய்டிங்கு ஸ்டோனு. ஸோ அந்த ஒரு மல்டி கலர் கான்செப்ட்டில் வர்றப்ப ரொம்ப நல்லா இருக்குது. கோல்டு வேணுன்னா கோல்டு, சில்வர் வேணும்னா சில்வர். ரொம்ப அழகழகான கலெக்ஷன் தான் வச்சுருக்கோம் நம்ம. இது புதுசாக அடுத்தது பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த லீஃபில் உங்களுக்கு ஃபுல்லாகவே கோல்டனில் போட்டு கொடுத்து சூப்பராக இருக்குது. சாரீஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் இது.
அண்ட் இது ஃபுல் அண்ட் full stone work.
இது வந்து ஆமாம்ப்பா ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு. ஸ்டோன் ஒர்க்கு, இது ரன்னிங் ப்ளவுஸ் தான் வந்துடும். சூப்பராக இருக்குது சாரீஸோட இது வந்துட்டு வெறும் நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் நானூற்றி
நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு. அந்த உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு அந்த துணியோடது?
ம்
இது நானூற்றி அறுபது ரூபாய் வந்து ஸ்டோன் இல்லாமல் இருக்கிறது, இந்த ஸ்டோனோட இருக்கிறது நானூற்றி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
முப்பது ரூபா வித்தியாசம்.
ஆமாம், இது வந்து ஸ்டோன் கட்ட மாட்டாங்க ஒரு சிலர், அதுக்காக.
ஓகே, வாவ்.
இது வந்து ஜிமிச்சு ஃபேப்ரிக். இது ஃபேப்ரிக்கே நம்மகிட்ட வந்து ஒரு மீட்டர் நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம்,
ஸோ இது சாரீ வித் ப்ளவுஸ் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வெறும் ஐநூற்றி எண்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
ஐநூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான்.
ஆமாம், இந்த ப்ளவுஸோட சேர்த்து ப்ளவுஸோட சேர்த்து ஐநூற்றி எண்பது ரூபாய்.
சூப்பர்க்கா.
ஏன்னா நீங்கள் அஞ்சரை மீட்டர் சாரீ எடுத்தால் ஐநூற்றம்பது ரூபா வந்து உங்களுக்கு சாரியோட காஸ்ட்டே வந்துடும். இந்த பார்டர்லாம் அதில் இருக்காது. நம்மகிட்ட வந்து இந்த பார்டர் வச்சு தச்சு ஜிமிச்சு ஃபேப்ரிக் வந்து வெறும் ஐநூற்றி எண்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்
இப்போ நான் வீடியோ எடுக்க வரும்போது ஒருத்தவங்க பதினாறு சாரி ஒரே மாதிரி வாங்கிட்டு போனாங்க.
மோஸ்ட் ட்ரெண்டிங் இப்போ இது வந்துட்டு. ஏன்னா இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில் வருதுப்பா. நம்மகிட்ட வந்து எப்பயுமே வந்து பெஸ்ட்டான குவாலிட்டி மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டான குவாலிட்டி மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நல்ல பின்னி மாதிரியும் இருக்குது. ஆக்சுவலி ஃபேப்ரிக் வந்து நல்லா நம்ம ஹை ரேஞ்ச் ஜார்ஜெட் இருக்குல்ல, ஸோ அந்த ஃபேப்ரிக் மாதிரியும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. நார்மல் வாஷ் தான் இது. ஆமாம், ஏன்னா நிறைய பேர் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க, அதனால சொல்கிறேன் நார்மல் வாஷ் தான்.
நார்மல் வாஷ் தான்,
இதில் இருக்கிற அத்தனை கலர்ஸுமே சூப்பரான கலர்ஸ். இதில் இதோட காஸ்ட் வந்து வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்கோம் நம்ம.
வேற லெவல். ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்.
ஆமாம், ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஸோ ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்
இது பார்த்தீங்கன்னா கார்டன் சாரீஸ்ப்பா. நம்ம நிறைய வந்து பெரிய பெரிய இடங்கள்ல பிராண்டடாக கார்டனுக்குன்னே தனியாக கடை வச்சிருக்கிறவங்ககிட்ட போனால் தான் கிடைக்குங்கிற மாதிரி இருந்ததெல்லாம் முந்தி. இப்போ தூரிகைக்கு வந்தால் எல்லாருமே எல்லாமே வாங்கலாம். நமக்கு ஆசைப்பட்ட சாரீஸ் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம், நம்ம பட்ஜெட்டுக்குள்ளேயே வாங்கிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து ரம்ஜான் ஸ்பெஷலு ப்ளஸ் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, கடையோட எக்ஸ்டெண்டு நடந்துட்டுருக்கு. ஸோ புதுசாக வந்து மேலே ஒரு இது வந்து கடை ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்காக நிறைய உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். கார்டனே வெறும் ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்க்கா.
ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு சூப்பரான சாரீஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இது வரைக்கும் Thoorigai Textile இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரம்ஜான் ப்ளஸ் வந்து இன்னொரு நியூவாக வந்துட்டு மேலே வந்து ஒரு பிரான்ச் மாதிரி ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக பெஸ்ட்டான ஒரு ஆஃபராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. நூறுரூபாலேருந்தே சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அவங்களோட ஷாப்பை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எவ்வளோ சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் உங்கள் ஷாப்போட அவுட்லுக் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் மாதிரி கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அக்கா பார்த்துடலாமா நெக்ஸ்ட் ஓப்பனிங் டேக்கு?
ஓப்பனிங் டேக் பார்த்துடலாம். இப்போ மேலே எப்படி இருக்குங்கிறத மட்டும் ஜஸ்ட் ஒரு கடைசியாக ஒரு இது மட்டும் எடுத்துடலாம்.